அன்புமணியிடம் டீலிங் போட்ட ராமதாசா, இது கூட நல்லா இருக்கே, ரிசல்ட் தேர்தலில் தான் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலொட்டி தான் பாமக கட்சியானது தந்தை மகன் உட்கட்சி விவகாரம் என்பது தீவிரமான நிலையில் தான் தற்பொழுது அது முடிவுக்கு வந்ததாக செய்திகள் பார்க்கப்படுகிறது. அதாவது பாமக நிறுவனர் ராமதாசும் தலைவர் அன்புமணிக்கும் இடையே எட்டு மாதங்களுக்கு முன்பு மோதல் தொடங்கிய நிலையில் அது இன்னும் நீண்ட காலமே தொடர்ந்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது ராமதாஸின் எந்த ஒரு முடிவையும் ஏற்காத அன்புமணியை ராமதாஸ் தலைவர் பதவியிலிருந்தே நீக்கினார். ஆனால் தேர்தல் ஆணையமோ கட்சியின் தலைவர் மற்றும் சின்னத்திற்கு உரியவர் அவருக்கு மட்டுமே என்பது அன்புமணிதான் என்று தீர்ப்பை ஒன்று அளித்துள்ளதா. இந்த சட்ட ரீதியான எதிர்கொள்ளப் போவதாக கூறிய ராமதாஸ் தரப்பும் அன்புமணி மீது கட்சியின் முகவரியை மாற்றியதாக புகார் அளித்திருந்ததா. இதனைத் தொடர்ந்துதான் பாஜக இரண்டு பிரிவாக பிரிந்திருக்கும் நிலையில்தான் பாமக நிர்வாகிகளுக்கும் ஆதரவாளருக்கும் யார் பக்கம் செல்வதென்றே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவும் திணறி வருகிறார்களாம். அதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த மருத்துவருக்கு ஐயாவுக்கு ஏதாவது நடந்தால் அவருடன் இருப்பவர்களை நான் சும்மா விடமாட்டேன் என்று அன்புமணி கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த ராமதாஸ் அவர்கள் மாடு மேய்க்க பையன் கூட இப்படி பேச மாட்டான் என்று கடுமையான தனது வாதத்தை முன்வைத்திருந்தாராம். இதன் பிறகுதான் பாமக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்பதை ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ராமதாஸ் சமீப காலமாகவே திமுகவிற்கு சாதகமாக பேசி வருவதால் அவர் கண்டிப்பாக திமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. அன்புமணியோ அதிமுகவுடன் கூட்டணி வைக்க அமைப்பாளர் என்று சொல்லப்பட்ட நிலையில்தான் அன்புமணி கண்டிப்பாக அதிமுகவுடன் நாங்கள் சேருவோம் என்ற நிலையில்தான் அவரது பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததா. அது மட்டுமின்றி இந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியான சமயத்தில்தான் ராமதாஸ் அன்புமணியம் ஒரு டீலிங்கை செய்திருக்கிறார். அது என்னவென்றால் யார் அமைத்திருக்கும் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுகிறதோ அவருக்கு தான் கண்டிப்பாக பாமக சொந்தம் என்பதாகும். அதாவது அதிமுக வென்றால் அன்புமணி கட்சிக்கு சொந்தம், அதுவே திமுக வென்றால் ராமதாசுக்கு கட்சி சொந்தமா. என்னவென்றால் கண்டிப்பாக கட்சியை இரண்டாக பிரித்து இருவர் கையில் கொடுப்பதாக பார்க்கப்படுகிறதா. கண்டிப்பாக அதிமுக ஜெயித்தால் அன்புமணிக்கு, திமுக ஜெயித்தால் ராமதாசுக்கு என்று சொல்லப்படும் நிலையில் இது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியதா. அது மட்டுமின்றி ராம தோற்றவர்கள் கட்சியின் மற்றும் அனைத்து பதவியிலிருந்துமே தானாக விலக வேண்டும் என்றும் கூறியதாக சொல்லப்படுகிறதா. இதற்கு அன்புமணி என்ன பதில் கூறுவார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது இந்த டீலிங்கை மக்கள் மத்தியில் பெரும் ஆச்சரியத்தை எல்லாம் ஏற்படுத்துகிறதா. ஏனென்றால் தந்தை மகன் இடையான உட்கட்சி விவகாரம் என்பது மக்களிடம் தெரிய கண்டிப்பாக இதை பார்க்கப்பட்டு, அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமக யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக முடிவு செய்ய வேண்டும். அந்த முடிவில் தான் கண்டிப்பாக ஜெயிக்கப் போவது யார் என்றால் கண்டிப்பாக அதனிடையில் தான் இவர்களுடைய பிரச்சனை தீரும் என்பதில் கண்டிப்பாக தெளிவாக இருக்கிறார்.